நேற்று 4ஆம் தேதி பெங்களூர்லேருந்து கிளம்பி சென்னைக்கு வந்திருக்கேன். மெயினாக சென்னைக்கு வந்தது பலருடைய கதையை கேட்க தான். அதன்படி இன்றைக்கி 5ஆம் தேதி கிளம்பி என் வீட்டுக்கு அருகே இருக்கிற ராவரெட்டி காலனி, அதாவது அசோக் நகர், சென்னை வாசிகளுக்கு தெரியும். அந்த உள்ள பார்க்கு போனேன். அங்கே ஒருத்தவரை மீட் பண்ணேன். அவர் கதையை சொன்னார். அவர் சொல்லும்போது நான் வந்து வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லும்போது, வேண்டாம் சார், கதையை சொல்கிறேன், நீங்கள் வந்து அதை பயன்படுத்திக்கிங்க, முகத்தை காட்ட நான் விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டாரு. சரின்னு அந்த கதையை உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னால் நம்ம சேனலு புதுசாக பார்த்தாலும் சரி, பழையவங்க பார்த்தாலும் சரி, தயவுசெய்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் நான் போய் கதைகளை வேட்டையாடி கொண்டு இருக்கிறேன். ஏன்னா அந்த கதைகள் உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். சந்தித்த அந்த நபருக்கு வயசு தற்சமயம் ஒரு 55, கிட்டத்தட்ட வந்து ஒரு 80ல் அவர் 80 85ல் சென்னைக்கு வந்து அந்த நேரத்தில் ஜாஃபர்பேட்டை இந்த பக்கம்லாம் தாங்கள் இந்த இடத்துலலாம் வந்து வயலாக இருந்தது. இப்போ காட்சி தேட்டர் அந்த இடத்துக்கெல்லாம் நீங்கள் வந்து வயலாக இருந்தது. அந்த இடத்துல அப்போ அவர் வந்து ரியல் எஸ்டேட்டுக்காக ஆரம்பித்தா இது பண்ணார். புரோக்கராக இருந்தார். நல்ல காசுகள் புரள ஆரம்பிச்சிது, பணம் கிடச்சிது. அவருடைய ஊர் செங்கல்பட்டுலேருந்து காஞ்சிபுரம் போகிற இடத்துல ஒரு ஊர். அங்கே போய் ஒரு வீடு கட்டணும்னு அவருக்கு ஆசை. அங்கே வீடு கட்ட ஆரம்பித்தார். அப்போ தான் அவருக்குன்னு வந்து சேர்ந்தான் ஒரு யமன். அவன் பேர் வந்து நாராயணன், இவர் பேர் வந்து ரத்தனம். இதெல்லாம் கொஞ்சம் கற்பனை பேர் தான், அதனால் மறந்துடாதீங்க. நீ வந்து வீடு கட்டுற, நல்ல இன்ஜினியரு எனக்கு தெரிஞ்சவர் இருக்காருன்னு சொல்லி ஒரு இன்ஜினியரை கொண்டு வந்து சேர்த்தான். எப்படி வந்து நாராயண ஒரு கிரிமினலோ அதேமாரி அவன் சேர்த்த இன்ஜினியரும் ஒரு கிரிமினல். அந்த காலகட்டத்தில் ஒரு 95ல் ஒரு பட்ஜெட்டு ஒரு 5 லட்சம்னு போட்டு அப்படியே இழுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் 12 லட்சம் ஆச்சு. இதே நேரத்தில் இந்த பராமரி சம்பாதிச்சார்ல ரத்னம், அதுக்கப்புறம் அவருடைய ரியல் எஸ்டேட்டு சரியாக நடக்கலை. இப்போ வந்து கவலைப்படாத, அவன் வீடை முடிச்சிடலான்னு சொல்லி இந்த நாராயணை வேறு ஒருத்தர்கிட்ட ஆச்சிட்டு போய் வட்டிக்கு பணம் வாங்கி கொடுத்தான். வட்டிக்கு வாங்கி கொடுத்து ஒரு ரீசனபிளான வட்டின்னு சொல்லி வாங்கி கொடுத்தான். கொடுத்து வீடெல்லாம் கட்டி முடிக்கும்போது கடைசியில் ஒன்றும் இல்லை.
இப்போ அந்த கடனை கொடுக்க வேண்டியதாச்சு. கொடுக்கணுன்னு நாராயண ரத்தனத்தோட கழுத்தை பிடிக்க வேறு வழி இல்லை. இப்போ கட்டி முடித்து அந்த வீடு இப்போ வந்து கிட்டத்தட்ட அந்த காலத்தில் ஒரு 15 லட்ச ரூபாய்க்கு மேலே வந்துட்டு, இப்போ வேறு வழி இல்லை, அதை விற்று தான் இது பண்ணணும்னு முடிவு கட்டி சரி விற்றுட்றேன் அப்படின்னு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் அந்த சம்மந்தப்பட்டதுக்கு வீடை கிரயம் பண்ண கொடுக்க, அதாவது ரிஜிஸ்டர் பண்ணும்போது அங்கே வந்து அவர் பேரில் ரிஜிஸ்டர் ஆகலை, இந்த நாராயணன் பேர் தான் ரிஜிஸ்டர் ஆனிச்சு. அதாவது அவன் சொல்கிறான், நான் வந்து அவருக்கு பணம் கொடுத்தேன், அவர் தான் உனக்கு பணம் கொடுத்தாரு, அது என்னுடைய பணம், அதனால் என்னுடைய பேருக்கு தான் இந்த வீடு ரிஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லி அவன் பேரில் ரிஜிஸ்டர் பண்ணி வாங்கிக்கிட்டான். அப்போயே உடஞ்சி போயிட்டான். ஆக மொத்தத்தில் நம்மக்கிட்ட எவ்வளவு இருக்கோ அதை வச்சு ஒரு வீடு கட்டணும் ஒழிய அதை விட்டுட்டு கடன் வாங்கி இப்படிலாம் பண்ணாக்கா இருக்கிறதையும் நம்ம இழந்து தான் ஆகணும். அது ஒரு இந்த ஒரு நமக்கு ஒரு நீதியை சொல்லுது. இப்போ நம்ம நேர்காணலில் அவர் தன்னுடைய உண்மையான கதையை சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருங்கிறத கேட்போம் வாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சிவராமன். நான் சென்னையில் இருக்கேன். என்னுடைய சொந்த ஊர் விழுப்புரம் மாவட்டம். நாங்கள் சென்னைக்கு ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன். வந்து கொஞ்ச நாள் வேலை செஞ்சேன். நான் சென்னைக்கு வந்து 1993ல சென்னைக்கு வந்தேன். வந்து ஒரு 15 வருஷம் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். வேற 93ல, 1993ல மெட்ராஸுக்கு வந்தேன். வந்த புதுசுல எனக்கு வந்து மாதம் 100 ரூபாய் சம்பளம். அதுலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக வேற ஒரு தையல் மிஷின் வேலை தான் செஞ்சுட்டு இருந்தேன். தையல் மிஷின் சர்வீஸ் பண்ணுறது, சேல்ஸ் பண்ணுறது அந்த வேலை. அதில் நான் செஞ்சுட்டு இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு ஒரு 15 வருஷம் வேலை செஞ்சு நான் வந்து அதுக்கப்புறம் நான் வந்து சொந்தமாக தொழில் தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொந்தமாக நான் வந்து வியாபாரம் பண்ண ஆரம்பித்தேன். வியாபாரம் பண்ணி நல்லா பண்ணிட்டு இருந்தேன். அப்போ பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு 15 வருஷம் வரைக்கும் நல்லா போயிட்டு இருந்தது. அப்போல்லாம் வந்து ஒரு மாசத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து ஒரு 20 லட்ச ரூபா, 25 லட்ச ரூபா அளவுக்கு டேர்ன் ஓவர் பண்ற அளவுக்கு வியாபாரம் நல்லா பண்ணிட்டு இருந்தேன். அது பண்ணிட்டு இருந்து கொஞ்ச நாள் ஆக ஆக என்னாச்சு, ஒரு வீடு கட்டலாம், வீட்டுல சொந்தமா ஊர்ல ஒரு வீடு கட்டலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம். இடையில நாங்க அண்ணன் தம்பி எல்லாம் சேர்ந்து சொந்தமா ஒரு வீடு கட்டலாம்னு முடிவு பண்ணோம். அப்ப என்கிட்ட இருந்த பணத்தை விட அதிகமா போயிடுச்சு. ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு மேலே வெளியில் கடன் வாங்க வேண்டியதாக போயிடுச்சு. அப்படி கடன் வாங்கி வீடு கட்டி கடனை அடைக்கிறதுக்காக திரும்ப பேங்க்ல லோன் எடுத்து அந்த கடனை அடைக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இன்னைக்கு ரொம்ப என்னுடைய சொந்த தொழிலையும் சரியாக பண்ண முடியாமல் நிம்மதியும் இல்லாமல் எப்படியோ போயிட்டு இருக்குது என்னுடைய வாழ்க்கை. இதனால நான் எதுக்காக உங்களுக்கு சொல்கிறேன்னாக்கா, நீங்கள் ஏதாவது ஒரு வீடு கட்டுறீங்களோ இல்லை இடம் வாங்குறீங்களோ எதுவாக இருந்தாலும் உங்கள் கையில் என்ன இருக்குதோ அதை மட்டும் வச்சுக்கிட்டு வாங்குங்க. மேற்கொண்டு கடனை வாங்கியோ இல்லை லோன் எடுத்தோ கஷ்டப்பட்டு தினம் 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 தூக்கம் இல்லாமல் கஷ்டப்பட்டு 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 வாழ்க்கையே வாழ முடியாத அளவுக்கு கஷ்டப்பட வேணாம். எல்லாருக்கும் சொல்ற ஒரு சின்ன அறிவுரை தான் இது. அதனால உங்க கையில என்ன இருக்குதோ அதை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்க வந்து உங்களுடைய கனவை நிறைவேற்றிக்கிங்க. நன்றி.